வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi Ayyapuram. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சிங்கிள் மாலைங்க. yellow colour புள்ளி, நம்ம சிப்ஸோ க்ரீன் கலர், கோல்டு கலர், இது எல்லாம் வச்சு தாங்க ஒரு சிங்கிள் மாலை பூப்புனித நீராட்டு விழாக்கு போட்டிருக்குங்க. ஆமாங்க, பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மாலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மாலைகள் எந்த பட்டுக்கு மேட்சாக இருக்கும் அப்படிங்கிறதையும் எனக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணிய அனைத்து அன்பும் அன்புள்ளங்களுக்கும் நன்றி.